ஆண்டாள் பிறந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள். இவர் பூமகள் அம்சமாகப் பிறந்தவர். இவர் துளசி வனத்தில் கண்டெடுக்கப்பட்டார். இவர் பெரியாழ்வார் இட்ட பெயர் கோதை. இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் நடைபெற்ற இடம் திருவரங்கம். இவரின் பாடல்களை பள்ளைமடை என்றும் பிற ஆழ்வார்களின் பாடல்களை மேட்டுமடை என்றும் குறிப்பிடுவர். திருப்பாவை. திருப்பாவையை வேதம் அனைத்திற்கும் வித்து என்றவர் ராமானுஜர். நாலாயிர திவ்ய பிரபந்த தொகுப்பில் மூன்றாவது பிரபந்தமாக வைக்கப்பட்டிருப்பது திருப்பாவை. பாவை என்பது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. பாவை என்பது இருமடியாகு பெயர். திருப்பாவை பாக்கள் முப்பதும் வெண்டலைய வெண்டளையால் வந்த எட்டடி நாற்சீர்க் கொச்சகக் கலிப்பா வகையைச் சார்ந்தவை. இவரின் திருப்பாவை பாவை நூல்களுள் காலத்தால் முற்பட்டது. திருப்பாவைக்கு ஆண்டாள் இட்ட பெயர் சங்கத்தமிழ் மாலை முப்பது. சிறப்பு பெயர் கோதை, சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி, நாச்சியார். படைப்புகள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. மேற்கோள்: கற்பூரம் நாறுமோ கமலப்பூ நாறுமோ திருப்பவளச் செவ்வாய்தான் தித்தித் திருக்குமோ மருப்பு ஒசித்த மாதவன் தன் வாய்ச் சுவையும் நாற்றமும் விருப்புற்றுக் கேட்கின்றேன் சொல் ஆழி வெண் சங்கே. வாரணம் ஆயிரம் சூழ வலஞ்செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று மானிடவர்க்கு என்று பேச்சு படின் வாழக் கில்லேன் கண்டாய் மன்மதனே. நாராயணனே நமக்கு பறை தருவான். மாதம் ஆடி திங்கள். நட்சத்திரம் பூர நட்சத்திரம். திருப்பாவையின் திருப்பாவையின் ஒன்று முதல் ஐந்து வரை பாவை நோன்பு. ஆறு முதல் இருபத்தி ஐந்து வரை துயில் எழுப்புதல். இருபத்தி ஐந்து முதல் முப்பது வரை கண்ணனிடம் வேண்டுபவை. ராமானுசர் திருப்பாவையை மிகவும் சிறப்பித்ததன் காரணமாகவே இவருக்கு திருப்பாவை ஜீயர் என்ற பட்டம் இவருக்கு கிடைத்தது.